எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் வெந்தய குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு இந்த 5 ஐட்டமும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டங்க. இதை தூள் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் முழு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் விட்டுருவோம் ஒரு கடாயில். நல்லா வதக்கி கொடுங்க. இதுலேயே பாதி வெந்துருணுங்க. கத்திரிக்காய் ஃபுல்லாக நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ ருசியாக இருக்கும் குழம்புல இருந்து. இந்த பொடியை லாஸ்ட்டாக சேர்க்கணுங்க குழம்புக்கு. கத்திரிக்காய் எடுத்து அந்த வதக்கின அந்த எண்ணெயே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம் போட்டு பொரிஞ்ச பிறகு ஒரு 20 பல் பூண்டு நல்லா முழு பூண்டும் கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு தட்டி இருக்கேன், அது நல்லா செவந்து வரட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 20 எடுத்திருக்கேன், அதுவும் வதக்கி கொடுங்க. பெரிய வெங்காயம் 1, அதுவும் பொன்னிறமாக வரட்டுங்க. கூடவே கருவேப்பிலையை போட்டுருங்க, நல்லா வதக்கி கொடுங்க. மஞ்சப்பொடி, கல் உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். வதக்கி விட்டு இப்போது தக்காளி 2 தக்காளி பழம் அரைச்சி எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துருங்க. இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பச்சை வாடெல்லாம் போய் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி கொடுத்து கத்திரிக்காவை சேர்த்துருங்க. ஒரு கலரி கலரி விட்டு மிக்சி அலமுன இந்த தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாகவே தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மூடி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த தூள், அது வந்து 1 ஸ்பூன் நல்லா தாராளமாக போட்டு கிளறி விடுங்க. கிளறி கொடுத்து சுட சுட சாதத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சாதத்துக்கு நல்லா காரசாரமான கத்திரிக்காய் வெந்தய குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். நல்லா கோல்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.